டெய்லி எபிசோட்ஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
Episode 87. சக்தி தன்னை தேடி ஹோட்டலுக்கு வந்ததே ரோஹனுக்கு ஆச்சரியமாக இருக்க, அவள் அனன்யாவை அக்கா என்று அழைப்பதை பார்த்ததும் அந்த ஆச்சரியம் இன்னும் 10 மடங்கு அதிகரித்தது. திகைப்புடன் அனன்யாவையும் சக்தியையும் திரும்பி திரும்பி பார்த்தவன், ஒரு நிமிஷம், உன்னால என்னையே சரியா புரிஞ்சுக்காம இருக்கும்போது இவங்க என்னோட அண்ணின்னு உனக்கு எப்படி தெரிஞ்சுது என கேட்டவன் மேலும் எதையோ யோசித்து, உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது நீங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே மீட் பண்ணிருக்கீங்கன்னு தெரியுது. ஆனா இது எனக்கு தெரியாம எப்படி நடந்துச்சு? ப்ளீஸ் யாராவது எனக்கு என்ன நடக்குதுன்னு உடனே சொல்றீங்களா என்று குழப்பமாக கேட்டான். ரோஹன் மிகவும் ஆச்சரியமாகவும் குழப்பமாகவும் இருப்பதைக் கண்ட அனன்யா மற்றும் சக்தி இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்துக் கொண்டனர். அப்போது அனன்யா தன்னிடத்திலிருந்து எழுந்து சக்தியின் அருகில் சென்று, சக்தி, என் கொழுந்தனாரு ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கான், அதனால ஒரு விஷயம் பண்ணு, அவனோட எல்லா பிரச்சனையையும் இன்னைக்கு தீர்த்து விட்டுடு என்று சொல்லிவிட்டு அவன் கையை பிடித்து அவள் கைக்குள் வைத்து, உன் மனசுல என்ன இருக்கோ இன்னைக்கு எல்லா தடையையும் உடைச்சு உன்னோட ஃபீலிங்ஸ வெளிப்படுத்து, மீதிய நான் பாத்துக்கிறேன். I promise, உன்னோட எல்லா பிரச்சனையையும் நான் பாத்துக்கிறேன், இனிமே அது என்னோட பொறுப்பு என்றாள். அனன்யா சொன்னதை கேட்ட சக்தி கொஞ்சம் பதட்டமானாள். யாரோ ஒரு புதுநபர் வந்து தன் வலியை புரிந்து கொண்டு தனக்கு தன்னம்பிக்கை தருவாள் என்று அவள் நினைக்கவே இல்லை. அனன்யாவை அன்புடன் பார்த்த சக்தி உடனே அவளை கட்டிப்பிடித்தாள். அனன்யாவும் அதை பார்த்து சிரித்துவிட்டு அவள் தலையை அன்புடன் தடவிக் கொடுத்தாள். பிறகு அனன்யாவின் அணைப்பிலிருந்து விலகிய சக்தி கண்ணீருடன் அவளை பார்த்து, அக்கா, என்னை புரிஞ்சுகிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு thanks. என்னோட ஃபீலிங்ஸ தைரியமா சொல்லவும் அதை வெளிப்படுத்தவும் தைரியம் கொடுத்ததுக்கும் ரொம்ப thanks. ஏன்னா என்ன செய்யணும்னு இன்னைக்கு என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சுது என்றாள். பின்பு ரோஹனை திரும்பி பார்த்து, இன்னைக்கு உன்னோட அன்பு எனக்கு நல்லா புரிஞ்சுது ரோஹன், சாரி, உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன்ல என்றாள். சக்தி இதை சொன்னதும் அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. அதை கண்ட அனன்யா அவள் கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்துவிட்டு, நீயும் இப்படி ஃபீல் பண்ணா சரியா இருக்காது, சந்தோஷமா இருக்க வேண்டிய இடத்துல இப்படி அழக்கூடாது, உனக்கு கிடைக்க போற மகிழ்ச்சிய சந்தோஷமா அனுபவி என்றாள். பிறகு ரோஹனை பார்த்து, இந்த நல்ல தருணத்தை சந்தோஷமா அனுபவிக்கிறதுக்காக உனக்கும் ஆல் the best என்றவள் இருவரையும் பார்த்து, சரி நான் இப்பவே கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு அனன்யா கிளம்ப முற்பட அதை கண்ட ரோஹன், எங்க போறீங்க அண்ணி என்று கேட்டான். அவனது கேள்வியை எதிர்கொண்ட அனன்யா ஒரு கணம் கண்களை சுருக்கி அவனை பார்த்துவிட்டு பிறகு சிரித்துக்கொண்டே, வேறெங்க, நம்ம வீட்டுக்குதான், ஒரு நிமிஷம் லேட்டானாலும் உங்க அண்ணா இங்க வந்துருவாரு, அப்புறம் நீ ஆபீஸ் போகாத காரணத்தை அவருக்கு சொல்ல வேண்டியிருக்கும் என்று அவள் சொல்லும் போதே ரோஹனும் கூட சேர்ந்து சிரிக்க ஆரம்பித்தான். அனன்யா அவனிடம் விடைபெற்று வெளியேறி சில அடிகள் நடந்தபோது ரோஹன் அவளை திரும்பவும் அழைத்தான். ரோஹனின் குரல் கேட்டு அனன்யா திரும்பி பார்க்க ரோஹன் அவளை அன்புடன் கட்டி அணைத்து, ரொம்ப thanks அண்ணி, என்னோட பிரச்சனைய உங்க மேஜிக்கால மறைய செஞ்சு என்னோட வாழ்க்கை கோணத்தையே மாத்திட்டீங்க, ரொம்ப thanks அண்ணி என்று சொல்லி உணர்ச்சி வசப்பட்டான். அனன்யா சக்தியிடம் என்ன மாயம் செய்தாள் என்று தெரியவில்லை. ஆனால் அவள் ரோஹனின் காதலை ஏற்றுக்கொண்டாள், அதுவும் ஒரே சந்திப்பில். ஆனால் சக்தியிடம் தன் காதலை நம்ப வைக்க அவனுக்கு 2 வருடம் தேவைப்பட்டது. அனன்யாதான் அவனுடைய வாழ்க்கையின் ஒளிவிளக்கு என்பது அவனுக்கு இப்போது புரிந்தது. ரோஹனுக்கும் இப்போது அனன்யா கடவுளை விடவும் பெரியவளாகத் தெரிந்தாள். மறுபுறம் ஜெகன் தன் கேபினுக்குள் வரும்போது ருத்ரன் அலுவலகத்தை விட்டு வெளியேற தயாராகிக் கொண்டிருந்தான். தன் கேபினுக்குள் வந்த ஜெகனின் முகத்தில் தெரிந்த முகபாவத்தை ஒரு நொடியில் உள்வாங்கிய ருத்ரன் தன் வேலையை மும்முரமாக செய்து கொண்டிருக்கும் போதே, என்ன விஷயம் ஜெகன் என்று கேட்டான். ருத்ரனின் முன்னின்று கலங்கிய குரலில் ஜெகன், பாஸ், ஒரு சின்ன பிரச்சனை என்றான். அவன் சொன்னதை கேட்டு தன் புருவங்களை உயர்த்தி ருத்ரன் நிமிர்ந்து பார்க்க ஜெகன் மீண்டும் அவனிடம், பாஸ், சிட்னிக்கு போய் நம்ம பிளான் மாடலை காட்டுறது நம்ம கம்பெனிக்கு ரொம்ப முக்கியம். ஆனா சௌரவ் அதுலயும் தலையிட்டு நிறைய பிரச்சனைய உருவாக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதோட வெளியீட்டு விழாவுல அவரே தன்னோட இன்வால்மெண்ட்டை காட்ட ரெடியா வர்றாரு. இதனால நமக்கு நஷ்டம் மட்டும் இல்லாம நம்ம கம்பெனியோட நல்ல பேரும் கேள்விக்குறியா இருக்கு என்றான். ருத்ரன் அவன் சொன்னதை கேட்டு எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க மீண்டும் தொடர்ந்த ஜெகன், இந்த சௌரவ் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியல. எலிவேஷம் போட்டு வலைய கடிச்சிட்டு இருந்தவரு இப்போ உங்க முன்னாடி வந்து சவால் விடுறாரு என்று சொல்லிவிட்டு ஜெகன் ருத்ரனை வேதனையான முகபாவத்துடன் பார்த்தான். ஆனால் அவன் எதிர்பார்ப்புக்கு மாறாக ருத்ரனின் எதிர்வினை அமைதியாக இருந்தது. அவன் தன் சேரில் தலையை சாய்த்தபடி மென்மையான புன்னகையுடன், வேற எதை பத்தியும் யோசிக்காத, அவனால என் முன்னாடி நிக்க கூட முடியாதுன்னு நல்லா தெரியும். இப்படி ஏதாவது பிளான் பண்ணாதான் ஜெயிக்க முடியும்னு நினைச்சிட்டு இருக்கான் என்று சொல்லியவன் தன் பாக்கெட்டில் இருந்த ஒரு சிகரெட்டை எடுத்து ஸ்டைலாக வாயில் வைத்துக் கொண்டு, ரெடியாகு, இன்னைக்கே போலாம், அந்த சௌரவ் எந்த ட்ரம்ப் கார்டோட உட்கார்ந்திருக்கான்னு பாப்போம் என்றான். ஜெகனும் சரி என்று தலையசைத்தான். பின்னர் ருத்ரன் தனது வாயிலிருந்த சிகரெட்டை பற்ற வைக்க ஜெகன் அவன் முன்னால் சென்று வாயிலிருந்த சிகரெட்டை வேகமாக எடுத்தான். அதைக் கண்ட ருத்ரன் ஒரு கணம் திகைப்படைய அடுத்த கணம் கோபத்துடன், என்ன ஜெகனது என்று கர்ஜிக்க ஜெகன் மரியாதையுடன் தலையை தாழ்த்தி, நான் செஞ்சதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார். ஆனா இனிமே உங்களை சிகரெட் பிடிக்க விட முடியாது. ஒரு நாள்ல 2க்கு மேல சிகரெட் பிடிக்க விட வேணாம்னு மேடம் ஆர்டர் போட்டிருக்காங்க. நீங்க ஏற்கனவே 2 சிகரெட் புடிச்சிட்டீங்க என்றான். ஜெகனின் விளக்கத்தை கேட்ட ருத்ரன் ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தான். ஜெகன் இன்று ருத்ரனை மறுத்து பேசியது போல இதுவரை நடந்ததில்லை. அதுவும் ஜெகன் இன்று வேறொருவரின் உத்தரவை பின்பற்றியது அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. கோபமாக ஜெகனை பார்த்து தன் புருவத்தை உயர்த்திய ருத்ரன், இதுக்கு நான் ஒத்துக்கலனா என்ன பண்ணுவ என்று கேட்டான். அதை கேட்ட ஜெகன் தன் கையில் இருந்த போனை ருத்ரனின் முன்னால் நீட்டி, அப்படின்னா உங்களை பத்தி மேடம் கிட்ட சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு வந்துரும் என்றான். ஜெகன் சொன்னதை கேட்டதும் கடுப்பான ருத்ரன் வேகமாக தன் இருக்கையிலிருந்து எழுந்து நின்று, உனக்கு சம்பளம் கொடுக்கறது யாருன்னு நீ மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். நீ நான் சொல்ற மாதிரி நடந்துகிட்டா போதும் என்று சொல்லிவிட்டு தன் கோட்டை எடுத்துக்கொண்டு கோபத்துடன் கேபினிலிருந்து வெளியேறியவன் தன் நெற்றியில் அடித்துக்கொண்டு, அடடா, என் பொண்டாட்டியோட மேஜிக் எல்லார்கிட்டையும் வேலை செய்து எல்லாரும் அவளுக்கு விசுவாசமா இருக்காங்க. ஏ பொண்டாட்டி, உன்னோட இந்த ஸ்டைல் எனக்கு எவ்ளோ புடிச்சிருக்குன்னு சொல்ல முடியல என்று தனக்குள் சொல்லிக் கொண்டவன் அனன்யாவை நினைத்துச் சிரித்தான். மறுபுறம் அனன்யா சென்ற பிறகு சக்தி தானே ரோஹனின் கையை பிடித்து எங்கோ அழைத்துச் சென்றாள். அதை பார்த்து பொறுமை இழந்த ரோஹன் சக்தியை பார்த்தபடி, ஏ எங்க போறோம் கேக்குறேன்ல, எங்க போறோம்? ஆமா, அண்ணிய நீ எங்க பார்த்த? அண்ணி என்ன சொன்னாங்க? ஏதாவது சொல்லு என்றான். பொறுமையின்றி பல கேள்விகளை கேட்ட ரோஹனின் தலையை பிடித்துக் கொண்ட சக்தி, ஏ எவ்ளோ கேள்வி கேக்குற, கொஞ்சம் வெயிட் பண்ணு, உனக்கே நல்லா தெரியும் என்றாள். அவள் அமைதிப்படுத்த முயன்ற பிறகும் ரோஹனால் அமைதியாக இருக்க முடியவில்லை. அதனால் மீண்டும் அவளிடம், சரி நாம எங்க போறோம்னு நீ என்கிட்ட சொல்ல வேணாம், பரவாயில்ல, ஆனா உன்னை மாத்த அட்லீஸ்ட் அண்ணி என்ன மந்திரம் யூஸ் பண்ணாங்க அதை மட்டுமாவது சொல்லு என்று கேட்டான். ரோஹன் மீண்டும் இதை கேட்டதும் சக்தி திரும்பி அவன் முகத்தை பார்த்து அவன் கையை காதலுடன் பிடித்துக்கொண்டு நம்பிக்கை என்றாள். இதை கேட்ட ரோஹன் ஆச்சரியப்பட்டு, என்ன நம்பிக்கை என்று கேட்டாள். அப்போது அனன்யா தன்னை சந்திக்க வந்த தருணம் சக்திக்கு நினைவுக்கு வந்தது. சக்தி கடையின் மொட்டை மாடிக்கு சென்று கதறி அழ ஆரம்பித்தாள். அவளால் தன் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் கதறினாள். சில கணங்கள் அழுதவள் யாரோ தன் பின்னால் நிற்பதை உணர்ந்தாள். மனவலியால் துடித்துக் கொண்டிருந்த சக்தி தன் அருகில் யாரோ நிற்பதை உணர்ந்து ரோஹன்தான் மீண்டும் தன் பின்னால் வந்து நிற்பதாக நினைத்தாள். இதை நினைக்கையில் அவளுக்குள் இருந்த வலி அதிகமாகி அது கோபமாக மாறியது. கோபத்தில் வேகமாக திரும்பியவள், எதுக்காக மறுபடியும் மறுபடியும் தொந்தரவு செய்யற என்று முகத்தை பார்க்காமலேயே கத்தினாள். சில நொடிகளுக்குப் பிறகுதான் தன் முன் நிற்பது ரோஹன் இல்லை என்று உணர அவள் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. ஏனெனில் அவளுக்கு முன்னால் நின்றது வேறு யாரும் இல்லை, அனன்யாதான். அங்கு அனன்யாவை பார்த்த சக்தி, நீங்களா என்று தடுமாற உடனே தன் முகத்தை திருப்பிக் கொண்டு, உங்க லவ்வர் இங்க இல்ல, கவலைப்படாதீங்க, எங்களுக்குள்ள அப்படி எதுவும் இல்ல, அதனால உங்க ஃபியூச்சரை பத்தி கவலைப்படாதீங்க என்றாள் சக்தி. அனன்யா முகத்தை பார்க்காமலேயே பேசிவிட்டு அங்கிருந்து சக்தி வெளியேற போகையில் அனன்யா மிகவும் மென்மையான குரலில், ரோஹன் என்னோட லவ்வர்னு நான் எப்ப சொன்னேன்? அது மட்டும் இல்லாம நான் ரோஹனை தேடி இங்க வரல, உன்னை மீட் பண்ணதான் வந்தேன் என்று சொன்னாள். அதை கேட்ட சக்தியின் கால்கள் உறைந்து போக திரும்பி அனன்யாவை பார்த்தாள். அனன்யா மெதுவாக மாடியின் சுவற்றில் மிகவும் வசதியாக ஏறி உட்கார்ந்து சிரித்துக் கொண்டிருந்தாள். சக்தி அவளை நெருங்கி, அப்படின்னா நீங்க அவனோட லவ்வர் இல்லையா? நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சுக்க போறது இல்லையா என்று கேட்டாள். சக்தி சொன்னதை கேட்டு சிரித்த அனன்யா, ஹேய், எனக்கு எப்படி அவனோட கல்யாணம் நடக்கும்? உனக்கு யார் இதெல்லாம் சொன்னது? ஏன்னா எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு என்று உண்மையை போட்டு உடைத்தாள். அனன்யா சொன்னதில் திகைத்துப் போன சக்தி நடந்த விஷயங்களை யோசித்துப் பார்க்கையில் அவர்கள் கணவன் மனைவி அல்லது காதலர்கள் என்றும் யாரும் அவளிடம் சொல்லவில்லை என்பது உண்மைதான் என்று புரிந்தது. தன் முதலாளி அவளை மிசஸ் அனன்யா என்று அழைத்த போது அவளே இப்படி யூகித்துக் கொண்டாள். இதை பற்றி ஞாபகம் வந்ததும் எதையோ யோசித்தவள் குழப்பமான முகபாவத்துடன், அப்படின்னா எதுக்காக எங்க பாஸ் உங்களை மிஸ்ஸஸ் அனன்யான்னு சொல்லணும் என்று கேட்டாள். சக்தி மிகவும் குழப்பத்தில் இருப்பதை பார்த்த அனன்யா அவள் கன்னத்தை பாசமாக தடவி, ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் மிஸ்ஸஸ் அனன்யா ருத்ரன் என்றாள். அனன்யாவின் உண்மையான அடையாளம் தெரிந்த பிறகு சக்தி இன்னும் திகைப்புடன் அவளை பார்த்தபடி, அப்படின்னா நீங்க ரோஹனோட அண்ணியா? அவ ரொம்ப மதிக்கிற அண்ணியா என்று திகைப்புடன் கேட்டாள். அனன்யா தன் இமைகளை மட்டும் சிமிட்ட அப்போது சக்தி வெட்கத்துடன் தலையை தாழ்த்தியபடி, சாரி அக்கா, எனக்கு உங்களை அடையாளம் தெரியாது, அதான் நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். ரோஹன் உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கான் என்றாள். அனன்யா அவள் கன்னத்தை உயர்த்தி அன்பான குரலில், ஒன்னும் பிரச்சனை இல்ல, இது ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தானே, ஆனா இத நாங்க வேணும்னே தான் உருவாக்கினோம் என்றாள். அதை கேட்டதும் மீண்டும் ஒருமுறை ஆச்சரியத்துடன் கண்களை விரித்தபடி அனன்யாவின் முகத்தை சக்தி பார்க்க, அனன்யா தலையை அசைத்தபடி, நீ எங்களை பார்த்து தப்பா புரிஞ்சுக்கணும்னு தான் நானும் நினைச்சேன். அப்போதான் உன் மனசுல இருக்கிற விஷயம் உனக்கே புரியும். அது மட்டும் இல்லாம உன் மனசுல இருக்கிறத நீயா ரோஹன் முன்னாடி வெளிப்படுத்துவேன்னு நான் நம்புனேன். ஆனா பாரு, என்னோட பிளான இந்த ரோஹன் கெடுத்து விட்டுட்டான். உன்னோட கண்ணுல தண்ணிய பார்த்ததும் ரொம்ப வேதனைப்பட்டவன் உனக்காக வாழ்க்கை முழுக்க கூட வெயிட் பண்ண தயாரா இருக்கானா. அதனால உன்னை இவ்ளோ வேதனையா பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டான் என்று சொல்லி சக்தியின் முகத்தை பார்த்தாள். பின்னர் மேலும் தொடர்ந்தவள், அவன் உண்மையிலேயே சரியான பைத்தியம், நீயும் அப்படிதான்னு நினைக்கிறேன். லவ் பண்ணாலும் அவனால உன்னை புரிஞ்சுக்க முடியல, உன்னாலையும் அவனை புரிஞ்சுக்க முடியல என்றாள். அவள் சொன்னதை கேட்ட சக்தி பதட்டமான குரலில், அப்படிலாம் இல்லக்கா என்று மறுக்க, அவளின் நிலையைக் கண்ட அனன்யா சிரித்துக்கொண்டே, அப்போ எப்படின்னு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணு என்றாள். சக்தி எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருக்க, அனன்யா தன் தலையை சாய்த்து அவள் கண்களை கேள்வியாக பார்த்தவள், ரோஹன் மேல இருக்கிற காதல உன் கண்ணுல பாக்க எனக்கு 2 நிமிஷம் தான் ஆச்சு. உன் மனசுல ரோஹன் தான் இருக்கான்னு எனக்கு நல்லா தெரியும். அப்புறம் உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டாள். சக்தி அனன்யா சொன்னதை கேட்டு அவளையே ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு வானத்தை நோக்கி பார்த்து, அதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாதக்கா. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் காதல்ன்ற அத்தியாயம் வரலாம். ஆனா சில பேருக்கு மட்டும்தான் அந்த அத்தியாயத்தை முழுமையா முடிக்க முடியும் என்றாள். அனன்யாவிற்கு அவள் சொன்ன வார்த்தையின் ஆழம் புரிந்தது. அதனால் சுவரிலிருந்து கீழே இறங்கியவள் சக்தியின் தோளில் கையை வைத்து நம்பிக்கையான குரலில், அந்த முழுமையடையாத அத்தியாயத்தை மறுபடியும் தொடர வாழ்க்கை உனக்கு சான்ஸ் கொடுத்தாலும் நீ அதை எழுத மாற்றியே என்று வருத்தத்துடன் சொன்னாள். அனன்யா சொன்னதை கேட்க சக்தி சற்று பதட்டமானாள். பிறகு ஏமாற்றமான கண்களுடன் அனன்யாவை பார்த்து, என்னால எந்த அத்தியாயத்தையும் எழுத முடியல என்று சொன்னாள். அவள் சொன்னது புரியாமல் அனன்யா கண்களை சுருக்கி குழப்பத்துடன் சக்தியை பார்க்க, நான் ரோஹனுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லாதவாக்கா. நான் ரொம்ப சாதாரண மிடில் கிளாஸ் குடும்பத்தை சேர்ந்தவ. எங்க அப்பா அம்மாவுக்கு நான் தான் சப்போர்ட்டா இருக்கேன். எங்க அப்பா ரொம்ப கஷ்டப்படுறத பாத்திருக்கேன். என் அம்மா என்னோட சின்ன சின்ன ஆசைக்காக எவ்வளவு தவிப்பாங்கன்னு பாத்திருக்கேன். சின்ன வயசுல இருந்தே இதெல்லாம் பார்த்து பார்த்துதான் நான் வளர்ந்தேன். அப்படிப்பட்ட நான் என்னோட பெத்தவங்களுக்காக ஒரு நல்ல வாழ்க்கைய குடுக்கற அளவுக்கு திறமைய வளர்த்துக்கணும்னு தான் என்னோட ஒரே ஆசையா இருந்துச்சு என்றாள். சக்தி சொன்னதை புரிந்து கொண்ட அனன்யா, அப்படின்னா உன்னை இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு யார் தடுத்தாங்க? இதுக்காக ரோஹன் உன்னை எப்பவும் தடுக்க மாட்டான்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். நீ அவனோட காதலை ஏத்துக்கிட்டா அவன் உன்னையும் சேர்த்து உன்னோட பெத்தவங்களையும் கவனிச்சுக்குவான். உன்னோட கனவு நனவாக எப்பவும் உனக்கு ஆதரவா இருப்பான் என்று கூறினாள். அதை கேட்டதும் சக்தி வேதனையில் சிரித்துக்கொண்டே, எனக்கு தெரியும்கா, அவன் என்னோட பெத்தவங்களை மதிப்பான்னு நல்லா தெரியும். ஆனா நான் இதையெல்லாம் சொந்தமா செய்யணும்னு ஆசைப்படுறேன். ரோஹனை நான் லவ் பண்ணா அவன் குடும்பத்தோட பேரு என்ன முன்னேற விடாம தடுக்கும்னு எனக்கு பயமா இருக்கு. இவ்ளோ பெரிய குடும்பத்துல என்ன மாதிரி ஒரு பொண்ண ஏத்துக்குவாங்களான்னு நீங்களே சொல்லுங்க என்று கேட்டவள் மேலும் தொடர்ந்தாள். ரோஹன் குடும்பத்து ஆளுங்க என்னோட பெத்தவங்கள தாழ்வா நினைச்சா அப்புறம் என்னோட எதிர்காலம் என்னவாகும்? ஒருவேளை ரோஹன் எனக்காக அவங்களோட சண்டை போட்டாலும் எல்லாரையும் காயப்படுத்தி என்னால சந்தோஷமா இருக்க முடியுமா சொல்லுங்க? எங்க வாழ்க்கையே ரொம்ப வித்தியாசமானது. நாங்க ஒன்னா வாழ்ந்தாலும் சந்தோஷமா வாழ முடியாது. அதனால விலகி இருக்கிறதே நல்லது என்று சொல்லிவிட்டு மௌனமானாள். அனன்யா பொறுமையாக சக்தி சொல்வதையெல்லாம் கேட்டுவிட்டு அவள் சொன்னதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முயன்றாள். சக்தி தன் குடும்பத்தின் நிலையை பற்றி யோசிப்பதைக் கண்ட அனன்யா, நானும் ஒன்னும் பெரிய குடும்பத்தை சேர்ந்தவெல்லாம் இல்லையே என்று தனக்குள் நினைத்துக் கொண்டாள். இப்போது இருவருக்கும் உள்ள பிரச்சனையை முழுமையாக புரிந்து கொண்ட அனன்யா அதைப் பற்றி சக்தியிடம் பக்குவமாக பேசி பிரச்சனையை சரி செய்யும் முயற்சியில் இறங்கினாள். Episode 88. சக்தி ரோஹனை விட்டு தள்ளி இருந்ததற்கான காரணத்தை சொன்னபோது அதை கவனமாக கேட்டுக்கொண்ட அனன்யா ஆழ்ந்த பெருமூச்சு விட்டு சக்தியை பார்த்து, நானும் ரொம்ப பெரிய குடும்பத்தை சேர்ந்தவெல்லாம் இல்ல சக்தி, உன்ன மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலிருந்து வந்தவதான் என்றாள். அதை கேட்ட சக்தி அனன்யாவை ஆச்சரியத்துடன் பார்த்தாள். ஏனெனில் இவ்வளவு பெரிய குடும்பத்தைச் சேர்ந்த மருமகள் எளிமையான குடும்ப பின்னணியைச் சேர்ந்தவள் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. அனன்யா மேலும் தொடர்ந்து, நான் உனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்றேன் சக்தி. ரோஹன் குடும்பம் ரொம்ப சக்தி வாய்ந்த பெரிய குடும்பமானாலும் கூட அதுல இருக்கிற ஒவ்வொருத்தரும் ரொம்ப தங்கமானவங்க. அவங்க கிட்ட அன்பு நிறைஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கேலி கிண்டல் இருக்கும், பெரியவங்களோட ஆசிர்வாதம் இருக்கும். அங்க இருக்கிற தாத்தா, அப்பா, ருத்ரன், ரோஹன், அஜய், தனுஷ், சூர்யா இப்படி எல்லாருமே ரொம்ப அன்பா இருப்பாங்க. கல்யாணம் முடிச்சு அந்த குடும்பத்துக்கு வந்தப்போ அந்த 7 பேர்ல 8வதா நான் சேர்ந்தேன். அதுல நான் தான் ஒரே பொண்ணு. முதல்ல ரொம்பவே பயந்தேன், இங்க எப்படி வாழ முடியும்னு நினைச்சேன். ஆனா எல்லாரும் என்ன ரொம்பவே கொண்டாடினாங்க. இப்போ இந்த உலகத்திலேயே நான் தான் அதிர்ஷ்டசாலின்னு நினைக்கிறேன் என்று கூறினாள். அனன்யா சொல்வதை கண்ணிமைக்காமல் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தாள் சக்தி. மேலும் தொடர்ந்த அனன்யா, சோ உன்னோட குடும்ப பின்னணிய பத்தி யோசிச்சு நீ அவங்கள தப்பா நினைக்க வேணான்னு நினைக்கிறேன். ஏன்னா நீ யோசிக்கிற மாதிரி எப்பவும் நடக்காதுன்னு நான் ப்ராமிஸ் பண்றேன். அது மட்டும் இல்ல, நீ அங்க உன்னோட பேரண்ட்ஸுக்காக என்ன வேணும்னாலும் செய்யலாம். யாரும் உன்னை தடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட மருமகளாகிறதுக்கு முன்னாடி நீ மகளாதானே இருந்திருப்ப. அத புரிஞ்சுக்கிற பக்குவம் அவங்களுக்கு இருக்கு. இத ஒரு காரணமா யோசிச்சு நீ உன்னோட காதல நிராகரிச்சா அது உன்னோட வாழ்க்கையில நீ செய்யற ரொம்ப பெரிய தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். எப்போ வேணும்னாலும் உன்னோட கனவை நீ அடைஞ்சிடலாம். ஆனா காதல் அப்போ உன்னோட கதவை தட்டாது. அது மட்டும் இல்ல, ரோஹன் மாதிரி ஒருத்தன் உன்னோட கண்ணீரை மதிக்கிறவன், உனக்காக காலம் முழுக்கவும் வெயிட் பண்ண தயாரா இருக்கிறவன். அப்படிப்பட்ட ஒருத்தனை உன்னோட முட்டாள்தனமான யோசனையால இழந்துடாத. ஃபியூச்சர்ல நிச்சயம் உன் மனசுக்கு புடிச்சத நீ செய்யலாம் என்று சொல்லிவிட்டு அனன்யா அமைதியாக வெளியேற சக்தி அனன்யா சொன்னதைப் பற்றி யோசிக்க ஆரம்பித்தாள். யோசனையின் முடிவில்தான் இப்போது ரோஹனின் முன் நின்று கொண்டிருந்தாள். முழு கதையையும் கூறிய சக்தி ரோஹன், உன் அண்ணியோட பேச்சுல எனக்கு புது நம்பிக்கையே பிறந்துச்சு. என்னோட இந்த புதிய வாழ்க்கையில அடியெடுத்து வைக்க அவங்கதான் எனக்கு தைரியத்தை கொடுத்தாங்க என்றாள். சக்தி பேசிக்கொண்டே வண்டியை நிறுத்தினாள். பிறகு ரோஹனை கீழே இறங்கும்படி சைகை செய்ததும் இருவரும் வண்டியிலிருந்து கீழே இறங்கினர். ரோஹன் ஆச்சரியத்துடன் தனக்கு முன்னால் இருந்த வீட்டை பார்த்தான். பின்னர் குழப்பத்துடன் சக்தியை பார்த்து, என்ன ஆச்சு சக்தி, எங்க வந்து டிராப் பண்ணியிருக்க என்று கேட்டான். சக்தி ரோஹனின் கையை பிடித்துக்கொண்டு சிரித்துக்கொண்டே நடக்க ஆரம்பித்தாள். ரோஹன் அவசரமாக அவளை பின்னால் இழுத்து, ஏய், இது உன்னோட வீடு என்று சொல்ல, சக்தி சிரித்துக்கொண்டே, இது என்னோட வீடுன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன். இப்போ கேள்வி கேட்காம என்னோட அமைதியா வா என்றாள். சக்தி அவனை தன் வீட்டிற்கு அழைத்து வந்ததும் ரோஹனுக்கு தலை சுற்ற ஆரம்பித்தது. ரோஹன் அடிக்கடி சக்தியை வீடு வரை டிராப் செய்வான். ஆனால் அவள் வீட்டிற்கு வர அனுமதித்ததில்லை. சில காரணங்களால் வீட்டிற்கு வெளியே நின்று பேசுவாள். ஆனால் இன்று சக்தி மிகவும் மகிழ்ச்சியுடன் அவனை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றாள். அதை பார்த்த ரோஹனின் மனம் ஸ்தம்பித்தது. திகைப்புடன் தன் முன்னால் இருந்த வீட்டை பார்த்தவன், எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மாதிரி அண்ணியோட மந்திரம் வேலை செய்யற மாதிரி தெரியுது. என்னோட சக்தி மொத்தமா ஆளே மாறிட்டா. கடவுளே, என்ன நடக்கும்னு தெரியல, நீங்க தான் காப்பாத்தணும் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டே சக்தியுடன் நடக்க ஆரம்பித்தான். அதற்குள் சக்தி வீட்டின் காலிங் பெல்லை அழுத்த சக்தியின் அம்மா பானுமதி கதவை திறந்தார். அவரை கண்டதும் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்த சக்தி, அம்மா, அப்பா எங்க என்று கேட்டாள். மகளின் மகிழ்ச்சியைக் கண்டு பானுமதியும் புன்னகையுடன், அடடா, இன்னைக்கு என்ன என் பொண்ணு முகம் இவ்ளோ பிரகாசமா ஜொலிக்குது, என்ன நடந்துச்சு, ஏதாவது லாட்டரி அடிச்சிருச்சா என்ன என்று கேலி செய்தார். சக்தி சிரித்துக்கொண்டே, நீங்களே யோசிங்க பாப்போம் என்றாள். அப்போது பானுமதியின் பார்வை ரோஹன் மீது பட அதை கண்ட ரோஹன் கொஞ்சம் பதட்டமடைந்தான். பானுமதி கேள்வியாக அவனை பார்த்து, யாருமா அந்த பையன் என்று விசாரித்தார். தன் அம்மா கேட்ட கேள்விக்கு சக்தி முதலில் ரோஹனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு பிறகு தன் அம்மா பக்கம் திரும்பியவள், நான் சொல்றேன், முதல்ல அப்பா எங்கன்னு சொல்லுங்க என்றாள். அதை கேட்ட பானுமதி, ஹால்ல தான் இருக்காரு என்றார். சக்தி உடனே ஒரு கையால் தன் அம்மாவின் கையையும் மற்றொரு கையால் ரோஹனின் கையையும் பிடித்துக்கொண்டு இருவருடனும் ஹாலுக்கு வந்தாள். ஹாலில் ஒரு சிறிய சோஃபாவின் மூலையில் அமர்ந்து தன் கண்ணாடியை சரி செய்து கொண்டே ஒரு நடுத்தர வயதுடையவர் புத்தகம் படித்துக் கொண்டிருந்தார். இவர்தான் சக்தியின் அப்பா தர்மராஜ். தன் அப்பாவை கண்டதும் சக்தி புன்னகையுடன் அப்பா என்று அழைத்துக் கொண்டே அவர் அருகில் சென்றாள். மகளின் குரல் கேட்டு நிமிர்ந்து பார்த்த தர்மராஜ், ஏ சக்தி, வா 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 வா, என்ன இந்த நேரத்துல வந்திருக்க என்று விசாரித்தார். அவர் பேசிக் கொண்டிருக்கும் போதே அவரின் பார்வை ரோஹன் மீது விழ அவரும் குழப்பமாக ரோஹனை பார்த்து, யாருமா அவரு என்று கேட்டார். தன் அப்பாவின் கேள்வியை எதிர்கொண்ட சக்தி சிரித்துக்கொண்டே அம்மாவையும் அப்பா பக்கத்தில் உட்கார வைத்து அவர்கள் அருகே மண்டியிட்டு அமர்ந்து இருவரின் கையை பிடித்துக்கொண்டு, நீங்க ரெண்டு பேரும் உங்க பொண்ண நம்புறீங்களா என்று கேட்டாள். தன் மகளின் வாயிலிருந்து இப்படியொரு கேள்வியை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. திடீரென சக்தி இப்படி கேட்டதும் இருவரும் சங்கடமாக உணர ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பின்னர் தர்மராஜ் சக்தியின் தலையை மென்மையாக கோதியபடி, ஏம்மா ஏன் இப்படி ஒரு கேள்வியை கேக்குற? நீதான் எங்க பொக்கிஷம், எங்க பெருமை, நீதான் எங்களுக்கு எல்லாமே. அப்புறம் ஏன் இன்னைக்கு இப்படி ஒரு கேள்வி உனக்கு தோணுச்சு என்று கேட்டார். அவர் சொன்னதை கேட்ட சக்தி சிரித்துக்கொண்டே எழுந்து நின்று ரோஹனை நோக்கி நடந்து வந்தாள். ரோஹனும் அவர்களையே பார்த்து கொண்டிருந்தான். அவனுக்குள் ஏனோ மிகவும் சங்கடமாகவும் பதட்டமாகவும் இருந்தது. சக்தி புன்னகையுடன் அவன் அருகில் வந்து அவனது கையை பிடித்து தன் பெற்றோருக்கு முன்னால் ரோஹனை காதல் பார்வை பார்த்து, அம்மா அப்பா, இவரு ரோஹன், RR groups குடும்பத்தைச் சேர்ந்த பையன் என்றாள். ரோஹனின் அறிமுகத்தை கேட்ட உடனேயே அவளுடைய பெற்றோர்கள் ஆச்சரியத்துடன் சோஃபாவிலிருந்து எழுந்து நின்று திகைப்புடன் ரோஹனை பார்த்தனர். பின்னர் சக்தி இருவரிடமும், உங்க பொண்ணோட முதலும் கடைசியுமான காதல் இவன்தான் என்றாள். இதை கேட்டதும் சக்தியின் பெற்றோரும் ரோஹனும் அதிர்ச்சியடைந்தனர். சக்தி இப்படி தன் பெற்றோருக்கு தன்னை அறிமுகம் செய்து வைப்பாள் என்று அவனும் நினைக்கவே இல்லை. மூவரும் ஆச்சரியமாக சக்தியையே பார்த்து கொண்டிருந்தனர். மறுபுறம் அனன்யா வீட்டிற்கு திரும்பும்போது மாலையாகிவிட்டது. வீட்டிற்குள் வந்ததும் அவள் முதலில் பார்த்தது பார்க்கிங்கில் நின்றிருந்த ருத்ரனின் காரைத்தான். அதை பார்த்ததும் தான் எவ்வளவு தாமதமாக வந்தோம் என்று அவளுக்கு புரிந்தது. வேகமாக வீட்டிற்குள் நுழைந்தவள் தன் அறைக்குள் செல்ல படிக்கட்டில் ஏறி அறையின் வாசலுக்கு வந்ததும் ஆழ்ந்த பெருமூச்சு எடுத்துக்கொண்டாள். உள்ளே மிகவும் நிசப்தமாக இருந்தது. அவளது பார்வை ஜன்னலின் அருகே நிற்கும் ருத்ரனை நோக்கிச் சென்றது. அதே நேரம் ருத்ரன் போனில் யாருடனோ மிகவும் தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தான். அப்போது திடீரென யாரோ தன்னை பின்னால் அணைத்துக் கொண்டதை உணர்ந்தான். அந்த உணர்வு ருத்ரனுக்கு யாரென புரிய வைக்க உடனே அவனும் அனன்யாவின் கைகளை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு மறுமுனையில் போனில் பேசுவதையும் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தான். அனன்யா அங்கேயே அமைதியாக நின்று கொண்டு ருத்ரனின் முதுகை கட்டிக்கொண்டாள். இருவரும் ஒருவரை ஒருவர் நெருக்கமாக சில நொடிகள் உணர்ந்தனர். பேசி முடித்ததும் ருத்ரன் போனை ஓரமாக வைத்துவிட்டு அனன்யாவின் கையை பிடித்து இழுத்து அவளை முன்னோக்கி கொண்டு வந்து அவள் நெற்றியில் முத்தமிட்டான். பின்னர் தன் இரு கைகளினால் அவள் கன்னங்களை தாங்கிப் பிடித்து, போன வேலை முடிஞ்சிருச்சா என்று கேட்டான். அனன்யா சிரித்துக்கொண்டே ஆமாம் என்று தலையசைக்க பதிலுக்கு ருத்ரனும் சிரித்தான். அப்போது அனன்யா அவன் கழுத்திலிருந்த டையை இழுத்து அவனை தன்னருகில் நெருக்கமாக அழைத்து சினுங்கலான குரலில், நீங்க எங்கேயோ போக போறீங்களா? என்கிட்ட கூட சொல்லவே இல்லையே, ஏன் என்று கேட்டாள். அதை கேட்ட ருத்ரன் ஆச்சரியத்துடன் அவளை பார்த்தான். ஏனெனில் அவன் இன்னும் அனன்யாவிடம் எதையும் பகிர்ந்து கொள்ளவில்லை. ஆனாலும் அது இவளுக்கு எப்படி தெரியும் என்று ஆச்சரியமானான். அதே ஆச்சரியத்துடன், உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்க, அதை கேட்ட அனன்யா எதையோ யோசித்தவளாக, அவன் கழுத்தை தன் கைகளினால் சுற்றி வளைத்து, அதெல்லாம் அப்படித்தான், என் லவ்லி புருஷா, நீங்க ருத்ரன்னா நான் அனன்யா ருத்ரன் என்றாள். அனன்யா சொன்னதை கேட்டதும் தன் புருவத்தை உயர்த்திய ருத்ரன் அவளின் இடையைச் சுற்றி வளைத்துக் கொண்டு அவளை தனக்கு மிகவும் நெருக்கமாக இழுத்து, நல்லது, இதான விஷயம் என்றான். அனன்யாவும் அவனது கண்களை பார்த்து மெல்லிய புன்னகையுடன் ஆமாம் என்று தலையசைத்தாள். பிறகு ருத்ரன் அனன்யாவை தனக்கு இன்னும் நெருக்கமாக இழுத்து, அப்போ யாரோ என்ன ஃபாலோ பண்றாங்கன்னு தெரியுது என்றான். அவன் சொன்னதை கேட்டு அனன்யா குறும்பு புன்னகையுடன் அவன் கன்னங்களில் தன் மெல்லிய விரல்களால் லேசாக வருடிக் கொடுத்து, உங்க விஷயங்களை கவனிக்கிறது, அதையே வாட்ச் பண்றது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்று அலட்சியமாக சொன்னாள். அனன்யாவின் ஸ்டைல் ருத்ரனுக்கு மிகவும் பிடித்துப் போக அவள் உதடுகளை நெருங்கியவன், எனக்கு இதுவும் பிடிக்கும் என்று சொல்லிவிட்டு திடீரென அனன்யாவின் உதடுகளில் முத்தமிடத் தொடங்கினான். அனன்யாவும் அந்த இதழ் முத்தத்தில் தன்னை மறந்து கண்களை மூடிக்கொண்டு அப்படியே நின்றாள். சில நொடிகளுக்குப் பிறகு அப்படியே பின்வாங்க ருத்ரன் அவளை கோபமாக முறைத்தான். அவனுடைய கோபமான முகபாவனையை அலட்சியப்படுத்திய அனன்யா, இப்படிலாம் மாத்தி பேசக்கூடாது, என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க, எங்க போறீங்க என்று கேட்டாள். அவளின் கேள்விக்கு முகம் சுளித்த ருத்ரன், என்ன பொண்டாட்டி, என்னோட கிஸ்ஸ ஃபீல் பண்ணாம இப்போ இந்த கேள்வி அவசியமா என்று சினுங்கலுடன் கேட்டான். அவனுடைய சினுங்கலை கண்டு புன்னகைத்த அனன்யா, அதெல்லாம் தெரியாது, எங்க போறீங்க சொல்லுங்க என்று கேட்டாள். அவள் சொன்னதை கேட்ட ருத்ரன் முறைப்பாக அவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு லேசாக பெருமூச்சு விட்டு, சிட்னிக்கு ஒரு ப்ராஜெக்டுக்காக போறேன், போதுமா என்றான். உடனே அனன்யா, எப்ப போறீங்க, எத்தனை நாள் போறீங்க என்று கேட்க, இன்னும் ஒரு மணி நேரத்துல கிளம்ப போறேன், சுமார் 4-5 நாளைக்கு அங்க தங்குவேன் என்றான் ருத்ரன். அதை கேட்ட அனன்யா ஏமாற்றத்துடன் அவனை பார்க்க ஆரம்பித்தாள். ஏனோ ருத்ரன் ஊருக்கு செல்வது அவளுக்கு பிடிக்கவில்லை. முன்பு அப்படியில்லை, ஆனால் இப்போது எல்லாமே நிறைய மாறிவிட்டது. அனன்யாவின் முகம் சோகமானதைக் கண்ட ருத்ரன் வேகமாக அவளை தன் பக்கம் இழுத்து, என்னோட முழுசா முடியாத அந்த கிஸ் மறுபடியும் எனக்கு கிடைக்குமா என்று கேட்டான். அதை கேட்ட அனன்யா ருத்ரனை முறைத்து பார்த்து கொண்டிருக்க ருத்ரன் நேரத்தை வீணடிக்காமல் அவள் உதடுகளை தன் இரு உதடுகளால் இழுத்து அவளை மீண்டும் முத்தமிட ஆரம்பித்தான். ஆனால் சில நொடிகளில் ஏதோ ஒன்றை உணர்ந்தான். உடனே அனன்யாவிடமிருந்து விலகி அவள் முகத்தை பார்க்க அவள் கன்னங்களில் சில துளி கண்ணீர் வழிந்து கொண்டிருந்ததை கவனித்தான். அனன்யா கண்களில் கண்ணீரை பார்த்த ருத்ரன் அவள் கன்னங்களை தாங்கி பிடித்து, என்னாச்சு பொண்டாட்டி, ஏன் அழற என்று விசாரித்தான். அனன்யா ருத்ரனின் மார்பில் சாய்ந்து கொண்டு, உங்களை விட்டு எப்படி என்னால தனியா இருக்க முடியும், அதுவும் இத்தனை நாள் நான் எப்படி இருப்பேன் என்றாள். அனன்யாவின் வார்த்தைகளை கேட்ட ருத்ரன் லேசாகச் சிரித்தபடி அனன்யாவை இறுக்கமாக கட்டிப்பிடித்துக் கொண்டு, சரி அப்படின்னா உன்னையும் என்னோட அழைச்சிட்டு போகட்டுமா என்று கேட்டான். அவன் சொன்னதை கேட்டு சோகத்திலும் சிரித்த அனன்யா அவனை அணைத்தவாறே, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, நான் உங்களுக்காக இங்கேயே வெயிட் பண்றேன் என்று கூறினாள். அப்போது ருத்ரன் குறும்புத்தனத்துடன், அப்படின்னா என்னோட அந்த பாதியில முடிஞ்ச கிஸ் மறுபடியும் கிடைக்குமா என்று கேட்டான். அனன்யா அவன் சொன்னதை கேட்டதும் அவனிடமிருந்து விலகி முகத்தை திருப்பிக் கொண்டாள். பிறகு அவளே சட்டென புன்னகைத்துவிட்டு ருத்ரனை நெருங்கி அவனது உதடுகளில் முத்தமிட ஆரம்பித்தாள். ருத்ரனும் அந்த இதழ் முத்தத்தில் சில நொடிகள் தன்னையே தொலைத்து நின்றிருந்தான். அவர்களுக்கிடையிலான போதை தரும் தருணங்களில் இருவரும் தங்கள் காதலில் மூழ்கிப் போனார்கள். மறுபுறம் சக்தி தன் பெற்றோருக்கு முன்பாக ரோஹனின் காதலை ஒப்புக்கொண்டதும் அவர்கள் இருவரும் திகைத்துப் போய் நின்றனர். மூவரும் ஆச்சரியத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு கலங்கிய கண்களுடன் சக்தியை பார்த்தனர். அப்போது பானுமதி சக்தியின் அருகில் வந்து நின்று, நீ சொல்றது உண்மையா சக்தி? என்ன திடீர்னு இப்படி சொல்ற? உங்களுக்கு நடுவுல ஏற்கனவே ஏதாவது இருந்துச்சா என்று கேட்டார். பானுமதி கேட்ட கேள்விக்கு ரோஹன் வேகமாக தலையசைத்து ஏதோ சொல்ல வர அதற்குள் சக்தி முன்னால் வந்து தன் அம்மாவின் கையை பிடித்தபடி, அம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்னும் இல்ல. நான் இந்த நேரத்துல இப்படி சொல்றத கேட்டு ரெண்டு பேரும் ஷாக் ஆவீங்கன்னு எனக்கு தெரியும். நான் உங்ககிட்ட இருந்து எதையும் மறைக்கல. நீங்க ரெண்டு பேருமே என்னோட பெரிய பலம், என்னோட தைரியம். உங்க ரெண்டு பேரோட நம்பிக்கை தான் எனக்கு ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் தைரியத்தை கொடுக்குது என்று சொன்னவள் இருவரின் முகங்களை பார்த்து, அதனால அப்பா அம்மா நீங்க என்ன புரிஞ்சுகிட்டு என்னோட மத்த முடிவுகள் மாதிரி இந்த முடிவையும் ஆதரிப்பீங்கன்னு நம்பிக்கையில இன்னைக்கு என் மனசுல இருக்கிறத உங்ககிட்ட சொல்றேன் என்றாள். சக்தியின் பேச்சை கேட்ட பானுமதி இன்னும் குழப்பத்துடன் தன் கணவர் தர்மராஜை பார்த்தார். தர்மராஜும் சக்தி சொன்னதை கேட்டு தன் மனைவியின் கண்களில் தெரிந்த இக்கட்டான நிலையைக் கண்டு கவலையான குரலில், ஆனா அவங்க குடும்பம் ரொம்ப பெருசுமா. அவங்க எங்க இருக்காங்க, நாம எங்க இருக்கோம்? அவங்களோட ஸ்டேட்டஸ் நம்ம குடும்பத்துக்கு எப்படி ஒத்து போகும் என்று கேட்டார். தர்மராஜுக்கு இந்த இக்கட்டான நிலையை தன் மகளுக்கு எப்படி காயப்படுத்தாமல் விளக்குவது என்று புரியவில்லை. ஆரம்பம் முதல் இன்று வரை தன் மகளின் ஒவ்வொரு அடியிலும் உறுதுணையாக இருந்து வந்தார். அவளுடைய ஒவ்வொரு ஆசையையும் நிறைவேற்ற முயற்சி செய்தார். ஆனால் இன்று மகளின் ஆசை மிகவும் பெரியதாக இருந்தது. எனவே தயக்கமான குரலில் தன் மகளுக்கு விளக்க முற்பட்டார். உடனே ரோஹன் வேகமாக முன்வந்து மென்மையான குரலில், கவலைப்படாதீங்க அங்கிள், இத பத்தி எல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல. எங்க குடும்பம் ரொம்ப பெருசுனாலும் நானோ எங்க வீட்டை சேர்ந்தவங்களோ சக்தியையும் உங்களையும் எப்பவுமே குறைச்சு மதிப்பிட மாட்டோன்னு நான் உறுதியா சொல்றேன் என்றான். அப்போது தர்மராஜின் முன் மண்டியிட்டு அமர்ந்த ரோஹன் மிகவும் மரியாதையுடன் அவரை பார்த்து, ஆன்டி, அங்கிள், நான் பெரிய குடும்பத்து பையன்றது உண்மைதான், என்னால் அதை மறுக்க முடியாது. ஆனா சக்திய என் மனசார நேசிக்கிறேன்றதும் உண்மைதான். என் முழு மனசோட சொல்றேன். அவ ரொம்ப எளிமையா இருக்கிறவ, ரொம்ப தைரியமானவ, தன்னோட கனவை நிறைவேத்தணும்னு ஆர்வம் உள்ளவ, தன்னோட உலகமே இடிஞ்சு விழுந்தாலும் பேரண்ட்ஸுக்காக சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிற ஒருத்தி. அவ மேல இருக்கிற அன்பு எப்பவும் எனக்கு மாறாதுன்னு நம்பிக்கையா சொல்ற என்றான். ரோஹனின் பேச்சை கேட்ட தர்மராஜ் வாயடைத்து போனார். இப்போது அவனிடம் என்ன சொல்வதென்றே அவருக்கு புரியவில்லை. ரோஹனின் நம்பிக்கையையும் தன் மகளின் கண்களிலிருந்த நம்பிக்கையையும் பார்த்த பிறகு என்ன சொல்வது என்று புரியாமல் கவலையுடன் தன் மனைவியை பார்த்து கொண்டிருந்தார். அவருடைய மனைவி பானுமதியும் அதே நிலைமையில்தான் இருந்தார்.
இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.